வாழ்க வளமுடன். நவராத்திரி வந்துருச்சு. நவராத்திரிக்கு தேவையான பொம்மைகள் எல்லாருமே வாங்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரிதான் எங்க வீட்டு நவராத்திரிக்கு தேவைப்படுற பொம்மைகள் எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பொம்மைகள் எல்லாமே காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அத்திவரதர் கோவிலுக்கு பக்கத்துல பொம்மைக்கார் ஸ்ட்ரீட்ல தான் வாங்கினேன். என்னென்ன பொம்மைகளை எங்க வீட்டு கொலுவுக்காக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நவராத்திரிக்கு வாங்கின பொம்மைகள் எல்லாமே இப்ப நம்ம ஓபன் பண்ணிட்டோம். என்னென்ன பொம்மைகள் வாங்கியிருக்கோம் அப்படின்றத தனித்தனியா நம்ம பார்க்கலாம். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கான வழிபாடு. அதனாலதானே என்னவோ இந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு பெண் தெய்வங்கள் தான் வந்து அதிகமா வாங்கியிருக்கேன். அதுல முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பெரிய பாளையத்தம்மன். இவங்க வந்து பவானியில கோவில் கொண்டதா சொல்லுவாங்க. பச்சை வஸ்திரம் சாத்தி இந்த தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாகாபரணத்துல இருந்து பிரபாவலியில இருந்து எல்லாமே கோல்டன் கலர்ல சூப்பரா பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு இதை ஜூம் பண்ணி கொண்டு பெரிய பாளையத்தம்மன் வந்து நம்ம சிரசு மட்டும் பார்த்தோம். அதே மாதிரி மயிலாப்பூர் முண்டக கன்னி அம்மனையும் வந்து சிரஸ் மட்டும் ரொம்ப அழகா பெயிண்ட் பண்ணிருக்காங்க. பிரம்மாண்டமா விஸ்வரூப தரிசனமா இருக்க மாதிரி இருக்காங்க. நாகாபரணம், பிரபாவலி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாங்கல்யம் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா வர்ற மாதிரி பெயிண்ட் பண்ணிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது பாகம் பிரியாள். ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவெற்றியூர் அப்படின்ற இடத்துல இந்த அம்பிகை கோயில் கொண்டு இருக்கிறாங்க. பேரு எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த பாகம் பிரியால வணங்குறதன் மூலமாக குழந்தை பாக்கியம், திருமண பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன் பாகம் பிரியாள் அம்மாவை. அடுத்தது நம்ம பாக்குறது திருச்சி உறையூர் வெட்காளியம்மன். காளியம்மன் அப்படின்னாலே உக்ர ரூபமா இருக்கும். ஆனா இந்த அம்மா சாந்த ஸ்வரூபிணியா இருக்காங்க. இதுலயும் பிரபாவலியோடைய அந்த ஹைலைட் வந்து அந்த கோல்டன் கலர் பெயிண்டிங் வந்து ரொம்ப அழகா இருக்கு. கையில சூலம், அதுக்கப்புறமா குங்குமம் வைக்கிறதுக்கான இது, நெக்ஸ்ட் இந்த புடவையினுடைய மடிப்புல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. திருச்சி உறையூர் வெட்காளியம்மன். அடுத்தது நம்ம பாக்குறது ஒரு ஸ்பெஷலான தெய்வம். இது வந்து வடநாட்டுல இருக்கக்கூடிய அம்பிகை சப்த ஸ்ருங்கி மாதா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மகாராஷ்டிர மாநிலத்துல நிசாக்கி அப்படின்ற இடத்துலதான் வந்து இந்த கோவில் இருக்கு. 18 கரங்களோட அம்பிகை வந்து காணப்படுறா. இது என்னடா ஜல்லடை மாதிரி வச்சு ஒரு ரவுண்டா இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு நினைப்பீங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிர மாநிலம் இல்ல வடநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா நிலாவுடைய வெளிச்சத்தை வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கு பொருத்தப்பட்டு அந்த விளக்கின் வழியாக நிலாவை பார்த்த உடனே கணவரை பாக்குறது ஐதீகம். அதுதான் வந்து இப்ப பொருத்தப்பட்டிருக்கு. இங்க விளக்கு வைக்க முடியாது இல்லைங்களா, அதனால வந்து ஒரு சின்ன லைட் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் அதை வந்து பொருத்தி காட்டுறேன் பாருங்க.
இப்ப வந்து ஜல்லடையில வந்து ஒரு விளக்கு வந்து பொருத்திக்குவாங்களாம். அந்த ஜல்லடை வழியா சந்திரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கணவனை பாக்குறதுன்றது ஒரு ஐதீகம். அதற்கான அம்பிகை தான் வந்து இவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அழகா ஒரு ஜல்லடை, நெக்ஸ்ட் வந்து அந்த லைட் எல்லாம் பொருத்தப்பட்டு அம்பிகையினுடைய ஸ்வரூபம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய காரமடை அப்படின்ற ஊர்லதான் வந்து இந்த காளமேக பெருமாள் இருக்கிறாரு. எப்பவுமே வந்து சிவபெருமானை தான் இந்த லிங்க வடிவத்துல நம்ம பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஸ்பெஷலான புது வரவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிவபெருமான் எப்படி லிங்கத்துக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன இங்க நாமம் போட்டிருக்கிறாங்க, வைணவ சுவாமி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பிரபாவலி கூட ரொம்ப அழகா வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பெருமாளுக்கே உரிய சங்கு சக்கரம் எல்லாமே வந்து அழகா பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஸ்ரீமுஷ்ணம் பூவராகவ பெருமாள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய கணவர் பேர் வந்து பூவராகவன். அதனால பார்த்த உடனே எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். இந்த வருஷத்தினுடைய புது வரவு அப்படின்னு சொன்னாங்க. ஸ்ரீமுஷ்ணத்துல பூவராகவ பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறார். அடிக்கடி நாங்க அந்த கோவிலுக்கு போவோம். கருவறையில அவர் வந்து ரொம்ப சிறிய அளவுலதான் அவருடைய உருவம் இருக்கும். பட் ரெண்டு கையையும் வச்சுட்டு அவர் கம்பீரமா நிக்கக்கூடிய அந்த காட்சி ரொம்ப அழகா இருக்கும். அந்த கருவறையில எப்படி இருப்பாரோ அதே மாதிரி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா பிரபாவலி ரொம்ப டிஃப்ரெண்டான முறையில அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா புதன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவெண்காடு. திருவெண்காடுல இருக்கக்கூடிய அகோர மூர்த்தி. இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதன் மூலமாக நம்மளுடைய துஷ்ட குணங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து நவகிரக ஸ்தலங்கள்ல புதனுக்குரிய ஸ்தலமா சொல்லப்படுது. அடுத்தது திருச்செந்தூர் முருகன், பச்சை சாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து செழுமைக்கே உரிய ஒரு அலங்காரம் அப்படின்னு சொல்லப்படுது. அழகா பச்சை வஸ்திரத்துல முருகன் வள்ளி தெய்வானையோட காட்சி தர்றாரு. இதுக்கு வந்து ரெண்டு வேல் கூட கொடுத்திருக்காங்க. அடுத்தது 6 முகங்களை ஒன்னா பார்க்கக்கூடிய வகையில இந்த பிரபாவலி எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே நேர்த்தியா இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்தினுடைய புது வரவு வள்ளி தெய்வானையோடு திருச்செந்தூர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை எப்படி நம்ம தம்பதி சமேதரா அவரை வந்து பார்த்தோமோ அதே மாதிரி சிவபெருமானும் தம்பதி சமேதரா காட்சி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வடிவம். இந்த வடிவத்தினுடைய பெயர் காமேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுது. அம்பிகை காமேஸ்வரி அப்படின்ற பெயராலும் பார்வதி அப்படின்ற பெயராலும் அழைக்கப்படுறாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இந்த கோவில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மூர்த்தி வழிபாடு செய்யறதன் மூலமாக திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் இந்த வருடத்தினுடைய புதிய வரவு. இந்த வருஷம் நம்ம வீட்டு நவராத்திரிக்கு நாங்க வாங்கியிருக்க கொலு பொம்மைகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரமா இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.